வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு அன்பரோட கடிதத்தை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ண கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் ஒரு நாள் கைகூடும். நம்பிக்கையான பிரார்த்தனை, நியாயமான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடுவது நிச்சயம். இப்போ வந்து ஒரு அன்பரோட அருமையான ஒரு கடிதத்தை பார்க்க போகின்றோம். அந்த அன்பருக்கு ஒரு அழகான தங்கை இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த தங்கை வந்து கணவரிடம் ஒற்றுமையின்றி, கணவர் வந்து அந்த த தங்கை திருமணம் செய்து வைத்த பிறகு அவங்க கணவருக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை இல்லாமல் போயிடுது. இதனால் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருகின்றது. கணவர் வந்து வீட்டை விட்டு அந்த பெண்ணை வந்து விரட்டி விடுகின்றான் தாய் வீட்டிற்கு. இதனால் தன் தங்கை வந்து தாய் வீட்டிற்கு வரும் சூழ்நிலை ஏற்பட்டது. மனவேதனை அண்ணனுக்கு யாருக்கு தாங்க இருக்காது. வாழணும்னு சொல்லிட்டு சீராட்டி வளர்த்த அரு தன்னுடைய ஒரே தங்கை திருமணமான சில மாதங்களிலே கணவரை பிரிந்து வந்த பிறகு யாருக்கு தான் மன வருத்தம் இருக்காது. அந்த அன்பர் வந்து sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய தீவிர பக்தர். அவர் வந்து தன் தங்கையை கூப்பிட்டு சொல்கிறார், நீ வருத்தப்படாதே, sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வந்து அந் அவங்க அண்ணா மட்டும் கும்பிட மாட்டாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் கும்பிடுவார்கள். இதில் அவங்க தங்கையும் தான். ஆனால் அவங்க தங்கைக்கு சிறிது நம்பிக்கை குறைவு இருந்தது. கஷ்டம் வரும்போது தான் யாருக்குமே இறைவனை இடம் போக வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், வழிபட வேண்டும் என்று நினைவு வரும். அப்படித்தான் அவங்களோட தங்கைக்கும் கஷ்டம் தன்னை சூழ்ந்திருக்கும் பொழுது இருளில் இருப்பது போல் அவங்களுக்கு இருந்தது. அவங்க அண்ணா சொல்கிறாங்க, நீ ஏன் தனிமையில் கஷ்டப்படுற? sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை உன்னோடு வைத்துக்கொள், உன்னு உனக்கு பாதுகாப்பு அவங்க கொடுப்பாங்க. உன் கணவருடன் நீ சேர வேண்டும் என்று நீ வந்து பிரார்த்தனை செய். கணவன் மனைவி சண்டை, அவங்க பிரிந்து இருப்பவர்கள் ஒன்று சேர்றதுக்கு, பிரச்சனை தீருவதற்கு வந்து கொடி ரோஸ்ன்ட்டு இருக்கு. பங்களா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்ன ஒரு காலம், இப்பொழுது அந்த கொடி ரோஸ் பார்ப்பது ரொம்ப அபூர்வம்தான். அந்த வால் இருக்கு இல்லைங்களா, சுற்றுச்சுவரை சுற்றி வேலி அமைத்து அதில் கொடி ரோஸு, அப்புறம் வந்து காகிதப்பூ, அது இரண்டும் படர விடுவார்கள். கொடி ரோஸு வந்து கணவன் மனைவி பிரச்சனை தீர்ப்பது, குடும்ப பிரச்சனை தீர்ப்பது, கணவன் மனைவி பிரிபவர்கள் வந்து ஒன்றாக இணைப்பதற்கு ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து கொடி ரோஸை வச்சு பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக அவங்க பிரார்த்தனை நிறைவேறும்.
அவங்க அண்ணன் வந்து தினமும் வந்து கொடி ரோஸ் எங்கே இருந்தாலும் அதை பறித்து கொண்டு வந்து தங்கையிடம் கொடுத்து வழிபட சொன்னார். அதை கேட்டு அவங்க தங்கையும் நம்பிக்கையோடு, அவங்களுக்கு இருளும் கஷ்டமும் அழுத்தும் பொழுது இறைவனிடம் நம்பிக்கை தன்னால் வந்துடும். நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதான், அண்ணனுக்கு பாரமாக இருக்கிறோமே என்று அந்த பெண் எண்ணினாள். ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை சரணம் அடைந்து அவங்க திருப்பாதங்களை சரணம் அடைந்தான். தன்னுடைய பிரச்சனையை முதலிருந்து கடைசி வரைக்கும் சொல்லி கொடி ரோஸை வச்சு கண்ணீர் மல்க அவள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். தினமும் அவளுடைய பிரார்த்தனை தொடங்கியது. ஒரு நாள் அவன் வீட்டில் வந்து பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டது. உடனே அந்த அவங்களோட தங்க தான் போய் கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்க்கும் பொழுது அவர் கணவர் வந்து வாசலில் நிற்கிறாரு. அவளுக்கு ஒன்றும் சொல்ல முடியவில்லை, ஆச்சரியம். அவர் உடனே தன்னுடைய மனைவியை பார்த்து ம கை கூப்பி மன்னிப்பு கேட்குறாரு. நான் மன்னிச்சிடு, நான் தவறு செஞ்சிட்டேன், உன் குணம் தெரியாமல் உன்னை வந்து உன் தாய் வீட்டுக்கு விரட்டி விட்டேன், அம்மா ரொம்ப பெரிய தவறு செய்து விட்டேன் என்று அவங்க கணவர் வந்து அழைக்கிறார். அவங்க கணவர் வீட்டு குடும்பத்தாரும் சேர்ந்து வந்து இந்த பெண்ணை தன் வீட்டிற்கு வரும்படி அழைக்கிறார்கள். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். மனசுலேயே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு கோடான கோடி நன்றியை அவ தெரிவிச்சுக்கிட்டே அவங்க அண்ணாவை கூப்பிடுறா. மகிழ்ச்சி பொங்க அவங்க அண்ணாவும் வராங்க. சமாதானமாக பேசி அவங்க வந்து அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போகின்றார்கள் புகுந்த வீட்டுக்கு. கண்ணீர் மலக ஓடி சென்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் அவள் வந்து கண்ணீரா ஸ்ரீ அன்னை பாதங்களையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய பாதங்களையும் கண்ணீரால் நினைத்து அவன் வந்து அவளோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிட்டான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கணவன் மனைவி சண்டை, வீட்டு பிரச்சனை, கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இந்த மாதிரி கொடி ரோஸ் வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒன்று சேருவாங்க, பிரச்சனை சுமூகமாக முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.